ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. அன்பாலய சேவகர்களின் வினாக்களுக்கு அகத்திய மகரிஷிகள் அருளிய விடை. பிரளய காலம் புவியாண்டின் கணக்கீட்டின்படி எப்பொழுது முடியும் மற்றும் சத்தியயுகம் எப்பொழுது தொடங்கும்? அதன் தன்மை என்ன? எப்பொழுது முடியும்? இப்பொழுது வாழ்கின்ற மனிதர்கள் தங்களது உடல் கொண்டு சத்தியயுகத்தினில் நுழைய முடியுமா? ஈசனின் அடி தொழுது அகத்தீசன் உரைக்கின்றேன். யுகங்களின் கால கணக்குகள் யாவும் கால பைரவரின் கட்டிற்குள் அடங்கியவையாகும். இருப்பினும் கலியுகம் என்பது மாத்திரமே மனிதர்களின் கட்டுக்குள் அடங்கும். ஏனெனில் மனிதர்களின் பாவச் செயல்கள் அதிகரித்தால் கலியின் எல்லைக்காலம் தோன்றிவிடும் என்பதே இயற்கையின் நியதியாகும். அன்பு ஆன்மாக்களே, பிரளய காலம் என்பது அவ்வப்பொழுது உதித்து மறைவதனை உணர வேண்டும். எனினும் மனிதர்கள் விழித்து செயல் புரிந்திட தவறுகின்றனர். நில நீர் அதிர்வு நிலைகளும் உடல் சார்ந்த பிணிகளும் பிரளய கால எச்சரிக்கைகளே. சிவனாரின் விரிந்த இயக்கமே பிரளய காலம் உதித்ததன் அறிகுறியாகும். சிவனார் விரிந்தால் மாயை நிலைகள் ஒடுங்கும், புற வாழ்க்கை அதிர்வுறும், அகம் ஒன்றே மலரும். எனில் பிரளய காலம் என்பது உதித்துவிட்டது என்பதனை உணர வேண்டும். சத்தியயுகம் என்பது புறத்தினில் முழுமையாக மலர்வதற்கு பல நூறு ஆண்டுகள் காத்திடல் வேண்டும். எனினும் ஒவ்வொரு மனிதனும் அனுதினமும் ஒரு சில மணித்துளிகளேனும் சத்தியயுகத்தினுள் நிலைத்து வாழ்வதும் சாத்தியமே. எத்தருணம் அன்பும் கருணையும் ஓங்குகின்றதோ அத்தருணமே அவ்வான்மாவானது சத்தியயுகத்தினில் வசிக்கின்றது. சத்தியயுகத்தின் தன்மை என்பது ஏற்ற தாழ்வுகளையோ மாற்று வாழ்வு நிலைகளையோ ஏற்காது. அனைத்தும் இறைவன் செயல் என்றும் அனைவரும் இறைவனின் பிள்ளைகள் என்றும் சர்வமும் ஈசமயம் என்றும் கருதும் ஆன்மாக்களின் தன்மையே சத்தியயுகத்தின் தன்மையாகவும் அமையும்.
கலி மனிதர்களின் வக்ரமான மாசுக்களை உடைய எண்ணம் பெருகுவதே கலி எல்லையின் அறிகுறியாகும். அதனைப் போன்றே சத்தியயுகத்தினில் வாழ்கின்ற புண்ணிய ஆன்மாக்கள் ஒன்றான நிலையிலிருந்து பிரிந்து இரண்டாய் உருக்கொண்டால் திரேதாயுகம் தோன்றிவிடும், சத்தியயுகமும் நிறைவடையும். ஒரு மனிதனால் தனது உடலோடு சத்தியயுகத்தினில் வசிக்க இயலுமா எனில் சாத்தியமே என்று உணருங்கள். காலத்தின் ஒரு மாறுபட்ட அங்கத்தில் சத்தியயுக வாசிகளாக பல மனிதர்கள் சில தருணங்களில் வாழ்ந்து வருகின்றனர். வினாவினை தொடுத்திட்ட அன்பு ஆன்மாவும் அனுதினமும் ஒரு சில மணித்துளிகள் ஆன்மாவின் அன்பினால் நிறைந்திருக்கும் தருணம் சத்தியயுகத்தின் வாசியாகவே உருமாறுகின்றார். ஒரு தினத்தில் எத்தருணம் அன்பு எனும் உணர்வு ஓங்குகின்றதோ, எத்தருணம் கருணை உணர்வு பெருகுகின்றதோ அத்தருணத்தில் நீங்கள் யாவரும் சத்தியயுகத்தினில் வசிக்கின்றீர்கள் என்பதனையும் உணருங்கள். புறத்தினில் அனைத்து நிலைகளையும் மாற்றி அமைப்பதனைக் காட்டிலும் அகத்தினில் மாற்றி அமைத்து சத்தியயுகத்தின் நுண்ணிய இயக்கத்தினை உணர முற்படுங்கள். பூரண ஆசிகள்.